சிவபெருமானுக்கு விழா எடுக்கிற வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்கும், எப்போதும் கிடைக்கும். நீங்கள் நாளைக்கு நினச்சா ஒரு விழா எடுத்து கொண்டாடலாம். ஆனால் குருநாதருக்கு கொண்டாடுதல் என்பது எல்லோருக்கும் வாய்க்காது, அது தவத்தின் அடிப்படையில் வாய்க்கும். எனவே அந்த விழாவில் கலந்து கொள்வதாக இருந்தாலும் நம்ம கூட சில வருத்தம் இருக்கும், ரொம்ப முக்கியமானவங்க இன்னைக்கு வர காணமே, அவரை காணமே, இவரை காணமேன்னு. ஒரே ஒரு அமைதி, தவம் யாருக்கு இருக்கிறதோ அவங்க வரப்போகிறாங்க. ஏன் அவங்க வரல இவங்க வரலன்னு நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருப்பானே. வாய்ப்பு இருக்கிறவர்கள் வந்திருக்கிறார்கள், அவ்வளவுதான் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் அதுதான் கருணை. ஏன்னா நினைந்த எல்லாருமே வந்துவிட முடியாது. எல்லாரும் தான் நினைக்கிறோம். இப்போ இந்த விழாவுக்கு வந்திருக்க எல்லாரும் என்ன நினைப்போம், பதினெட்டாம் ஆண்டு விழா நடக்கும்போது மேட்டுப்பாளையத்துக்கு நாமளும் போயிடணும்னு நினைப்போம். இருப்புமா போயிருமானே தெரியாதே பதினெட்டாவது ஆண்டு விழா கொண்டாடும் போது. எனவே எல்லாருக்கும் வாய்க்குமான்னு தெரியாது. ஆனால் ஒன்றை நினைவில் கொள்ளுங்க, திரும்ப திரும்ப சொல்லப்படுவதுதான், இறைவனுக்கு செய்வதற்கு ஆயிரம் ஆயிரம் கோயில்கள் இருக்கிறது, ஆயிரம் ஆயிரம் வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் குருநாதனுக்கு செய்கிற வாய்ப்பு எல்லோருக்கும் வாய்க்காது, எப்போதும் வாய்க்காது. இன்னைக்கு நமக்கு ஆடல் அரசியாவுக்கு செய்யணும்னா இன்றைய நாள் வாய்த்திருக்கிறது, அவ்வளோதான். அடுத்த ஆண்டு நமக்கு இருக்குமா தெரியாது, நாம் இருப்போமான்னு தெரியாது, பல சூழல் இருக்கிறது. யாரையும் குறை சொல்வதில்லை. திடீர்னு உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பின் காரணமாக, பணி உயர்வு காரணமாக நீங்கள் வெளி மாநிலத்துக்கோ வெளிநாட்டுக்கோ போயிட்டா வீடியோவில் தான் இந்த விழாவை பார்க்கலாம். ஆனால் இன்னைக்கு நமக்கு நேரில் கலந்துக்கிற வாய்ப்பை சாமி கொடுத்துருக்கிறார். எனவே வளர்ச்சி என்ற அடிப்படையிலும் நம்மளை பார்த்து சாமி நினைச்சார்னா டேக் டைவர்சன் அப்படின்னு போட்டு மாற்றி விட்டுடலாம். அதனால் நம்ம நினைவிற்கொள்ளணும். இது வந்து விண்ணப்பம் தான், எல்லா அன்பர்களும் கருதணும். ஒவ்வொரு முறையும் குருபூசை விழாக்களில் சொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆண்டுக்கு ஒரு முறை குருநாதர் விழா என்று சொன்னால் அந்த விழாவில் நம்ம பணிகளை ஒதுக்கி கொண்டு அந்த குருபூசை விழாவில் வந்து குருநாதரை நீங்கள் பக்கத்தில் வந்து திருக்கூட்டத்தில் வந்து முட்டி மோதிக்கிட்டு வந்து காலில் விழுந்து அவரை பார்த்து கும்பிட்டு திருநீர் வாங்கினா தான் வாங்கணும்னு நினைக்க வேண்டியதில்லை. இந்த வளாகத்தில் ஏதாவது ஒரு இடத்துல நின்று அவருடைய திருமுகத்தை தரிசனம் பண்ணி இன்னைக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு திருவருள் தந்திருக்கிறது. குருபூசை விழாவில் குருநாதரை தரிசிக்கின்ற வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. தெளிவு குருவின் திருமேனி காண்டல் அப்படின்னு நினைந்து கொண்டால் அதுதான் பக்தியினுடைய முதிர்ச்சி. நேராக வந்து சண்டையை போட்டுக்கிட்டு வந்து உள்ளே பூந்து வந்து நான் யார் தெரியுமில்ல, நான் அவருக்கு ரொம்ப பழக்கமான ஆள் அப்படின்னு சொல்லி உள்ளே பூந்து காலில் உளுந்து கும்பிட்டு தான் தான் கும்பிட்ட மாதிரி நினைக்க வேண்டியதில்லை. இந்த வளாகத்தில் எந்த இடத்துல நின்றாலும் அவருடைய திருவுருவை காணுவதும் அவருடைய திருவார்த்தையை கேட்பதும் அவரை நெஞ்சத்தில் நினைப்பதும் உயிருக்கு தெளிவை தரும் என்பது திருமூலருடைய திருவாக்கு. எனவே நினைவிற்கொள்ளுங்க. யாருக்கெல்லாம் வாய்ப்பு அமைகிறதோ அவர்களெல்லாம் ஆண்டுதோறும், இதற்கு தனி அழைப்பு வரணுங்கிற அவசியமெல்லாம் இல்லை. இப்போ இந்த ஆண்டு விழா நடத்துகிறாங்க, அவங்க நம்மளை கூப்பிடல, அடுத்த ஆண்டு மேட்டுப்பாளையத்தில் விழா நடக்குது, நமக்கு பத்திரிக்கை வரல அப்படின்னு. இது நம்முடைய குருநாதருடைய விழா. யார் பத்திரிக்கை கொடுத்தாலும் கொடுக்கலினாலும் காதில் வாங்கினா வரணும். மாசி மாதத்தில் அஸ்த நட்சத்திரத்தன்று குருநாதருடைய குருபூசை விழா. உங்கள் பிறந்த நாளை எப்படி மறக்காமல் குறித்து வச்சிருப்பீங்களோ அதுபோல மாதி மா மாசி மாதத்தில் வருகிற அந்த விழாவில், குருநாதருடைய விழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்று கருதுங்க. நாலு குரு பூஜை இருக்கிறது, நாலுக்குமே போக வாய்ப்பு இருந்தால் போனஸ், இல்லையா ஒன்றுலையாவது கலந்து கொள்ளுங்க. சோமசுந்தர நாயகர் குரு பூஜை இருக்கிறது, அழகரடிகள் அடியாருடைய குரு பூஜை இருக்கிறது, இப்படி அடுத்தடுத்த குரு பூஜை விழாக்கள் இருக்கிறது. நமக்கு நாலுக்குமே வாய்ப்பு இருந்தால் நாலுக்கும் கலந்து கொள்ளலாம், தவறு இல்லை. ஆனால் ஏதாவது ஒன்றிலாவது வாழ்க்கையில் ஒரு குரு பூஜை விழா, சோமசுந்தர நாயகர் குரு பூஜை விழாவில் கலந்து கொள்ள வேண்டும், மறைமலை அடிகளாருடைய குரு பூஜை விழாவில் கலந்து கொள்ள வேண்டும், அல்லது அழகரடிகளுடைய குரு பூஜை விழாவில் கலந்து கொள்ள வேண்டும், அல்லது ஆடலரசியாவுடைய குரு பூஜை கலந்து கொள்ளணும்னு நினச்சிக்குங்க. ஏதாவது ஒன்றில் நீங்கள் நாலுக்கும் வாய்ப்பு வந்துச்சுன்னா அது மிக சிறந்த சிவபுண்ணியம். குருநாதருடைய அருட்கடாட்சத்தின் காரணமாக அது உங்களுக்கு போனஸாக கிடைச்சுன்னு வச்சுக்குங்க. ஆனால் ஒன்றிலாவது கலந்து கொள்ள வேண்டும் என்ற விருப்பத்தை அன்பர்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டுமா என்போடு வேண்டிக் கொண்டு இப்பொழுது திருவடிக்கு விண்ணப்பமாக வழிபாட்டின் நிறைவாக நடைபெறுகிறது.